3 2 1. கைகளை இப்படி கிராஸ் பண்ணிடுங்க. 3 3 2 1. அடுத்து மணிக்கட்டும் பின்னால் நடக்கிறோம். 1 2 3 4 4 3 2 1. அந்த தகவல் வந்து நீங்க யாராவது தவற விட்டுருந்தீங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் புதியதொரு நேரத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இன்று மாலை 13வது நாள் 48 நாள் சேலஞ்சில் நாம இணைந்திருக்கிறோம். பயிற்சி அங்கத்தில் pranayama மற்றும் யோகா ஆசனம், அதாவது உடற்பயிற்சியும் இருக்கிறது. மாலை வேளையில் உடற்பயிற்சி 13வது நாள். யாரெல்லாம் இதை வந்து தவற விட்டுருந்தீங்களோ அவங்களுக்கான பதிவு தான் இது. பாருங்க, தலை முதல் பாதம் வரை பயிற்சி எல்லாம் செய்து முடித்த பிறகு இருந்த இடத்துல நம்ம நடக்க போறோம். பாருங்க, நடக்க போறோம், நடக்கிறோம். இதை நீங்க வந்து நடந்து, இது வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம செய்ய போறோம். நடக்கிறோம், நடக்கிறோம், நடக்கிறோம். அடுத்த ஸ்டெப், கால்களை பக்கவாட்டுல 1 2 3 4 4 3 2 1. நடக்கிறோம், நடக்கிறோம், நடக்கிறோம். கால்களை முன்னுக்கு இந்த மாதிரி 1 2 3 4 4 3 2 1. முன்னுக்கு நடக்கிறோம், பின்னால் நடக்கிறோம். 1 2 3 4 4 3 2 1. அடுத்தது வந்து கைகளை நடந்துக்கிட்டே 1 2 3 4. மேலே 1 2 3 4. பக்கவாட்டுல 1 2 3 4. நடக்கிறோம், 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 நடக்கிறோம். பாருங்க, 2 ஸ்டெப்பு சைட்ல, 2 ஸ்டெப்பு இந்த சைட்ல. இவ்வாறு 1 2 3 4 4 3 2 1. இந்த ஸ்டெப் சரி. இந்த ஸ்டெப்ஸ் நீங்க வந்து திருப்பியும் கண்டினியூ பண்ணலாம். அடுத்தது கால்கள் 1 2 3 4 4 3 2 1. அடுத்தது முன்னுக்கு 1 2 3 4 4 3 2 1. இந்த மாதிரி நீங்க என்ஜாய் பண்ணி ஒரே இடத்துல 30 நிமிஷத்துக்கு இதை திருப்பி தொடர்ச்சியா செய்துக்கிட்டே வாங்க. 30 நிமிஷத்துக்கு நீங்க நிற்கவே கூடாது, நடந்துகிட்டே இருக்கணும். செய்து பாருங்க, எப்படி நீங்க வேர்வை வெளியாகுதுன்னு பாருங்க. உங்க உடல் வந்து எப்படி ஆரோக்கியமா ஆகுதுன்னு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் மீண்டும் நாளை காலை 6 மணிக்கு மறுபடியும் சந்திக்கிறேன். நான் Ojasja. நன்றி, வணக்கம், பாய்.